Aram Tamil நேயர்களே, செய்தித்தாளில் இன்று நிகழ்ச்சியில் இன்னைக்கு செய்தித்தாளில் இடம்பெற்றிருக்க முக்கிய செய்திகளை பார்ப்போம். தினத்தந்தியில் முதல் பேஜ்லேயே குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை, டெல்லியில் நடந்த பயங்கரவாத தாக்குதல், மத்திய அரசு அறிவிப்புன்னு போட்டிருக்காங்க. பூட்டானில் வந்து இரண்டு நாள் அரசு முறை பயணமாக சென்றிருந்த பிரதமர் மோடி அவர்கள் நேற்று வந்து செங்கோட்டையில் நடந்த கார் விபத்தில் பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சிருக்காங்க. அதுதான் வந்து ஃப்ரண்ட் பேஜ் நியூஸாக இடம்பெற்றிருக்கு. டெல்லியில் தரை இறங்கிய உடனேயே அவர் லோக்நாயக் ஆஸ்பத்திரிக்கு விரைந்தார். அங்கு சிகிச்சையில் இருந்தவர்களை பார்த்து நடந்த சம்பவத்தை கேட்டறிந்தார். சிகிச்சையில் குறித்தும் கேட்டார். அவர்கள் விரைவில் குணமடைய ஆறுதல் கூறினார் அப்படின்னு நியூஸ் இடம்பெற்றிருக்கு. இதுதான் வந்து தினமலர்லையும் ஃப்ரண்ட் பேஜ் நியூஸாக வந்திருக்கு. காயமடைந்தோரை நேரில் சந்தித்து பிரதமர் மோடி ஆறுதல் அப்படின்னு செய்தி இடம்பெற்றிருக்கு. அமெரிக்காவில் திறமைசாலிகள் குறைவு, இந்தியர்களை அழைக்கிறார் ட்ரம்ப் அப்படின்னு போட்டிருக்காங்க. எச் ஒன் பி விசாவுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தார்கள். வெளிநாட்டில் குடியேறுவதற்கு பதிலாக அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படணும்னு ட்ரம்ப் தெரிவிச்சிருந்த நிலையில வேலை இல்லாமல் இருப்பவர்களை நேரடியாக தொழிற்சாலைக்கு அனுப்ப ஏவுகணைகளை தயார் செய்ய கூற முடியாது. கடுமையான குடியேற்ற கொள்கையை அமுல்படுத்த எண்ணிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது சில முக்கிய துறைகளில் பணியாற்ற நம்மிடம் திறமை பெற்றவர்கள் இல்லை, அத்துறைகளில் நமக்கு வெளிநாட்டு திறமைசாலிகள் தேவைன்னு ட்ரம்ப் மாற்றி மாறி பேசியது ஒரு குழப்பத்தை உருவாகி இருக்கு. செங்கோட்டை கார் விபத்து நடந்த நிலையில குடியரசு தினத்தை சீர்குலைக்கும் முயற்சி தோல்வி. டிசம்பர் ஆறாம் தேதி தாக்குதல் நடத்த சதித்திட்டம். கார் வெடிப்பு வழக்கு விசாரணையில் திடுக்கிடும் தகவல்னு போட்டிருக்காங்க. டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் விசாரிக்க பத்து பேர் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்தது என்ஐஏன்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் பதினைந்தாம் தேதி முதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. தேர்தல் ஆணைய படிவத்தில் கையெழுத்திடும் அதிகாரம் எனக்குத்தான் உள்ளது, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. தேர்தல் ஆணைய படிவத்தில் கையெழுத்திடும் அதிகாரம் எனக்குத்தான் உள்ளது எனவும் நமக்கு கொடுத்த மாம்பழம் சின்னத்தை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் பாமக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறினார்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. துருக்கி விமானம் மலையில் மோதி இருபது ராணுவ வீரர்கள் சாவுன்னு ஒரு அதிர்ச்சி செய்தி இடம்பெற்றிருக்கு. அஜர்பைஜானிலிருந்து புறப்பட்ட துருக்கி வந்த இராணுவ விமானம் மலையில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் இருபது இராணுவ வீரர்கள் கருகி உயிரிழந்தனர்னு செய்தி வந்திருக்கு. நட்சத்திர பேட்டி பகுதியில் அயோத்தி பட புகழ் நடிகை பிரீத்தி அஸ்ரானி கொடுத்த ஒரு பேட்டி இங்கே இடம்பெற்றிருக்கு. குஜராத்தில் பிறந்த நீங்கள் தெலுங்கு சினிமாவில் அறிமுகமானது எப்படி? நான் குஜராத்தில் பிறந்திருந்தாலும் சிறு வயது இருக்கும்போது எங்கள் குடும்பம் ஹைதராபாத்தில் குடியேறிவிட்டது. அதனால் வந்து எனக்கு தெலுங்கு பேசுறது சுலபமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அயோத்தி பட வாய்ப்பு எப்படி கிடைத்தது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினது நிலையில், தெலுங்கில் நான் சிட்டிமார் என்ற படம் நடித்திருந்தேன். அந்த படம் கிளைமாக்ஸ் கொஞ்சம் எமோஷனலாக இருந்தது. அதில் என் நடிப்பை பார்த்துவிட்டு அயோத்தி படத்தில் நடிக்க இயக்குனர் மந்திரமூர்த்தி என்னை தொடர்பு கொண்டு பேசினார்னு சொல்லியிருக்காங்க. காதலை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் யாராவது அப்படி இருக்கிறார்கள்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு, அப்படி யாரும் இல்லை, இப்போது வேலையும் குடும்பம் தான் என்னுடைய இரண்டு கண்களாக இருக்கின்றன, எனக்கு காதல் விழுவதற்கு நேரமே இல்லைன்னு பேட்டி கொடுத்துருக்காங்க.
பவள விழா பாப்பா பாசாங்க கூடாது பாப்பா, திமுக குறித்து விஜய் கடும் விமர்சனம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் அடிக்கடி அறிக்கை விட்டுட்டு வந்த நிலையில நேற்று கூட திமுக விமர்சனம் பண்ணி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதுல என்ன சொல்ல வந்திருக்காருன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் மாநில அரசுக்கு அதிகாரமில்லை என்ற அர்த்தமற்ற வாதத்தை வைத்து தப்பிக்கும் போது எங்கே போனது அவர்களின் சமூக நீதி? தினமும் நாக்கு குளறி உளரும் அவர்களுக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பவள விழா பாப்பா, நீ பாசாங்கம் காட்டாமல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பான்னு விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆம்னி பஸ்கள் நிறுத்தம் தொடர்கிறது, தமிழக முதல்வர் தலையிட கோரிக்கை. தமிழகத்திலிருந்து வெளிமாநிலங்களுக்கு செல்ற ஆம்னி வந்து ஆறாவது நாளாக இயக்கப்படாத நிலையை அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. பிற மாநில முதல்வர்கள் எல்லாம் அந்தந்த மாநில மக்கள் நலனுக்காக செயல்படும் போது தமிழக முதல்வர் மட்டும் தனது கூட்டணி கட்சியின் நலனுக்காக தமிழக மக்களை பலிகடா ஆக்கி கொண்டிருக்கிறார்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. பயங்கரவாதம் தான். செங்கோட்டையில் நடந்த கார் வெடி விபத்தை வந்து பயங்கரவாதம் தான் அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. டில்லி செங்கோட்டையில் காரை வெடிக்க செய்து பன்னெண்டு பேர் உயிரிழக்க காரணமான சம்பவத்தை கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் என மத்திய அரசு நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. பிரதமர் மோடி தலைமையில் நேற்று நடந்த பாதுகாப்பு விவகாரங்களுக்கான உயர்மட்ட அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுன்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. இந்தியாவிடம் வீழ்ந்தது ஆஸ்திரேலியா பார்வையற்றோர் டி டுவெண்டி உலகக்கோப்பையில். பார்வையற்ற பெண்களுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை லீக் போட்டியில் இந்திய அணி இருநூத்தி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியதுன்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. அப்புறம் உலகக்கோப்பை செஸ் தொடர் வந்து பதினோராவது சீசனாக நடந்துட்டு வர நிலையில் நேற்று வந்து பிரக்யானந்தா மீண்டும் டிரா. உலகக்கோப்பை செஸ் தொடரில் பிரக்யானந்தா அர்ஜுன் கிருஷ்ணா மோதி ஆட்டம் டிராவானதாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக பூட்டான் சென்றிருந்த நிலையில எரிசக்திக்கான ஒப்பந்தம் கையெழுத்து. பூட்டானில் பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் அந்நாட்டுடன் எரிசக்தி உட்பட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. அமெரிக்காவுடன் போர் பதற்றம், வீரர்களை தயார்படுத்தும் வெனிசுலா. தென் அமெரிக்க நாடான வெனிசுலா கடல் மார்க்கமாக தங்கள் நாட்டுக்குள் போதைப் பொருள்களை கடத்தி வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறி வந்த நிலையில அமெரிக்காவுடன் போர் பதற்றம், வீரர்களை தயார்படுத்தும் வெனிசுலான்னு ஒரு உலக செய்தி இடம்பெற்றிருக்கு. இதுதான் வந்து தினத்தந்தியில் தினமலர் வந்த முக்கிய செய்தியாக இருக்குது. அடுத்து இந்து தமிழ் திசையில் வந்திருக்க முக்கிய செய்திகள் என்னன்னு பார்க்கலாம். இந்து தமிழ் திசையில் முதல் பேஜில் செங்கோட்டையில் நடந்த கார் வெடி விபத்தை பற்றின செய்தி தான் இடம்பெற்றிருக்கு. தீவிரவாத செயல்களை அரங்கேற்றுவதற்காக இரண்டு மருத்துவர்கள் துருக்கியில் சதி திட்டம், பாகிஸ்தான் ஆதரவு ஜெய் இ முகமது அமைப்புடன் தொடர்பு அம்பலம் அப்படின்னு செய்தி இடம்பெற்றிருக்கு. டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவம், தீவிரவாத தாக்குதல், பிரதமர் மோடி வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சிருந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. முதல்வர் மு க ஸ்டாலின் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கிறார். இருபத்தொன்பதாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம், இது ஒரு முக்கிய செய்தி இடம்பெற்றிருக்கு. இதுதான் வந்து இந்து தமிழ் திசையில் இன்னைக்கு வந்து முக்கிய செய்தியாக இருக்குது. நேயர்களே, இன்னைக்கு தினசரி நாளில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பார்த்துருப்பீங்க. நாளைக்கு மற்றும் ஒரு செய்தித்தாளில் இன்று நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.